இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? என்னது கல்யாணத்துக்கு போக போறோமா? அட ஆமாங்க, நம்மளோட ரிலேஷன் கல்யாணத்துக்கு காலையிலேருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ஈவினிங்ல சூப்பரான ஒரு கிஃப்டே ரெடி பண்ணிக்கிட்டு அப்படியே நம்ம சாரி எல்லாம் கட்டிட்டு நம்ம லட்ச சுஜனுக்கு பர்த்டே ட்ரெஸ் எல்லாம் போட்டு சூப்பராக மேக்கப் பண்ணிட்டு பார்த்துட்டு கிளம்பி கல்யாண மண்டபத்துக்கு போனால் என்னவோ நம்ம தான் லேட்டுன்னு நினச்சேன்.
அப்
ஆனால் ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, பொண்ணு மாப்பிள்ளைய பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு தான் எப்பவுமே அடிக்கடி பசி எடுக்க ஆரம்பிச்சிருமே, நேராக சாப்பிட்ற இடத்துக்கு தாங்க போகணும். நம்மள வெளியாளுங்க மட்டும் இல்லைங்க, நம்ம சொந்தக்கார கல்யாணத்துலேயும் இப்படி தான் பண்ணுவோம்னா பாருங்க. ஃபஸ்ட்டு போய் சாப்பிட உட்காந்த உடனே நல்லா சிக்கன் பிரியாணியாக போட்டாங்க. என்ன லெக் பீஸ் தாங்க எங்களுக்கு வரவே இல்லை. மற்றபடி எல்லாமே சூப்பராகவே இருந்துச்சு. சிக்ஸ்டி ஃபைவ்லாம் நல்லாவே சாப்பிட்டேன். நம்மளுக்கு தான் தண்ணி குடிச்சா சாப்பிட முடியாது, அதனால பக்கத்தில் இருந்த அல்வாவையும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நம்ம மட்டும் தான் அப்படி சாப்பிட்றோன்னு பார்த்தா நம்ம sujan அதுக்கு மேலே இருக்கான், ரொம்பவே பொறுமையாக சாப்பிட்டுட்டு இருக்கான். சீக்கிரமாப்பான்னு சொன்னதுக்கு இருமா சாப்பிட்டு வரேன்னு கோமா சொல்லிட்டாரு. எதுக்கு அவர் கோவப்படுத்தணும்னு கொஞ்சம் நேரம் பொறுமையாக உட்காந்து அவரை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்தா ஐஸ்கிரீம் கொடுக்குறாங்க.
வெளிய
சரி இதை விடுவோமா, அதையும் ஒரு வாயில போட்டு வைப்போமேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்டு அப்படியே கீழே இறங்கி வந்து பொண்ணு மாப்பிள்ளை கிஃப்ட் கொடுக்கலான்னு போனாங்க. போய் கொடுத்துட்டு கீழே வந்தா நம்ம அண்ணன் பையன் இருந்த உடனே நம்ம லட்சுமா குழந்தைய தூக்கி வச்சுட்டு ரொம்பவே கொஞ்சிட்டு இருந்தாங்க.
அங்க.
இருந்த த்ரீ சிக்ஸ்டி கேமரால குழந்தைங்க ரெண்டு பேருமே போய் நல்லா போஸ்ட் கொடுத்துட்டு வந்துட்டு வெளியே வந்து பார்த்தா செடிங்க நிறைய இருந்தது.